ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சில விலங்குகள் வீட்டிற்குள் நுழைவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஆனால் சில உயிரினங்கள் வருகை கெட்ட நேரமாக கருதப்படுகிறது. நாம் இந்த பதிவில் பார்க்க போகிற இந்த உயிரினங்களுள் ஏதேனும் ஒன்று உங்கள் வீட்டிற்கு திடீரென நுழைந்தால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகும். அது என்னென்ன விலங்குகள்னு பார்க்கலாம். போபாலைச் சேர்ந்த ஜோதிடரும் வாஸ்து ஆலோசகருமான பண்டிட் ஹிதேந்திரகுமார் சர்மா இது குறித்து தெளிவாக விளக்குகிறார். அந்த விலங்குகள் என்னென்னு பார்க்கலாம். முதலில் கருப்பு எறும்புகள். உங்கள் வீட்டை சுற்றியுள்ள சுற்றியுள்ள கருப்பு எறும்புகள் உங்கள் நிதி நிலையை பலப்படுத்தும் என்று ஜோதிடம் கூறுகிறது. கருப்பு எறும்பு சனி கிரகத்துடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. கருப்பு எறும்புகள் உங்கள் வீட்டிற்கு வாயிலில் முட்டையுடன் வந்தால் நீங்கள் விரைவில் கடனில் இருந்து விடுபடப் போகிறீர்கள் என்று அர்த்தம். அடுத்ததான் ஆமை. ஜோதிட சாஸ்திரப்படி உங்கள் வீட்டிற்கு ஆமை வந்தால் நல்லது. மத நூல்களில் நீர்வாழ் விலங்குகளுக்கு சிறப்பு பங்கு உண்டு. உங்கள் வீட்டிற்கு ஆமை வந்தால் அது நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும். அடுத்ததான் ஆமை விஷ்ணுவின் கூர்ம அவதாரமாக கருதப்படுகிறது. அதன் வருகை லட்சுமி தேவியை மகிழ்விக்கிறது. இதன் வருகை வீட்டிற்குள் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் அமைதியை ஊக்குவிக்கிறது. அடுத்ததான் கிளி. ஜோதிட ரீதியில் பார்க்கும்போது வீட்டிற்குள் கிளி நுழைதல் என்பது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. கிளி செல்வத்தின் கடவுளான குபேரனுடன் தொடர்புடையதாக நம்பப்படுகிறது. கிளி புதன் கிரகத்துடன் தொடர்புடையதாகவும் கூறப்படுகிறது. புதன் மாட்சிமையின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது என்பது கவனிக்கத்தக்கது. கிளி வீட்டிற்குள் நுழைவதால் மகிழ்ச்சி, செல்வம் மற்றும் செழிப்பு அதிகரிக்கும். அடுத்ததான் தவளை. இந்திய சூழலியல் மற்றும் ஜோதிடத்தில் தவளைக்கு எப்போதும் சிறப்பான பங்கு உண்டு. ஒரு தவளை உங்கள் வீட்டிற்குள் நுழைந்தால் அது அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. வீட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த தவளையின் சிலை வீட்டில் வைக்கப்படுகிறது. அடுத்ததாக இரண்டு தலை பாம்பு. இரண்டு தலை பாம்பு மிகவும் அரிதான விலங்கு. இரண்டு தலை பாம்பு லக்ஷ்மி தேவியை தூ லக்ஷ்மி தேவியை தாங்குவதாக கருதப்படுகிறது. உங்கள் வீட்டிற்கு இரண்டு தலை பாம்பு வந்தால் அதிர்ஷ்டம். வீட்டில் செழிப்பு, வெற்றி, செல்வ, மகிழ்ச்சியை கொண்டு வரும். இந்த பாம்பு யாரையும் காயப்படுத்தாது. பொதுவாக இந்த பாம்புகள் இப்போது மிகவும் அரிதானவை.